என்ன தண்ணி கொடுப்ப?
வாழ கொடுப்பேன்.
கத்தாமணி முட்டைய வாடி சீக்கிரம்.
கத்திரிக்காய் கூடக்காரி, நான் வெள்ளரிக்காய் கூடக்காரி, அக்கக்கா அக்கக்கா விடிய விடிய வேலைக்காரி, விசால வாழக்காரி, பெருமைக்காரி கொண்டக்காரி, கத்தால கத்தால காட்டு முல்ல, கத்தால காட்டு முல்ல, கட்டா வர சொல்லுங்க, கட்டா வர சொல்லுங்க, கம்மங்காட்டு குமாரிக்கு போட்டு காட்டு. வேலைக்காரி புள்ளைங்க கல்வரிசிக்காரி இன்னும் பல்லடத்துல கேட்டா வேணும்.
ஓ, இதையும் எடுத்து விட்டியா?
ஏய்
என்ன அப்படியே நின்று போச்சு.
டேய், என்ன பண்ண பேரளவ? டேய்
ஏய், முதல்ல என்ன செஞ்ச அதை செய்.
என்ன அந்த ஊர்ல கேட்டாங்க, இந்த ஊர்ல கேட்டாங்க.
சண்டாளிய நாட்டிய பேரழகிய
பதறநாடி பதறி எடுத்துக்கிட்டா அப்படியே.
அப்படியே பதற நாட்டியம் பதறி எடுக்கிறப்பா.
அதான் அதான்.
நான் ஏன் தான் இவ்வளவு அழகா பிறந்தோம்?
பரவாயில்ல, ரொம்ப நல்லா அழகா இருக்கிற.
என்ன
மாரியா கோயிலுக்கு பலி கொடுங்க.
இதுக்கு மேல நீ அழகை பத்தி பேசக்கூடாது.
எல்லாரும் கூடி கூடி பேசிக்கிறாங்க.
ஏன் எப்ப சாவுனா?
என்னன்னு
என்னடே?
ஏ சீப்பட்டு போயிருவேன்.
என்னன்னு
இந்த பக்கமெல்லாம் இருக்கிறவங்க சினேகா மாதிரியே இருக்கிறேன்.
சரி.
இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் சிம்ரன் மாதிரியே இருக்கிறேன்.
அடே செம்மருன்னு.
என் அழகான அழகுக்கும் மத்தாளக்காரர் பொழுதுக்கும்
ஏய், அதை அடகு வச்சுட்டு காய்ச்சல்
ஏய் ஆமா.
புகழுக்கும் புகழ் புகழ்.
கொழுவத்தானே கேக்குற?
ம்
கருப்பு தான் எனக்கு பிடித்த கலரு,
கலரு
கருப்பு தான் எனக்கு பிடித்த கலரு.
கலரு.
அவ கண்ணு ரெண்டு என்ன மயக்கு தொமுத்து பார்த்து பாரு. கருப்பு தான் எனக்கு பிடித்த கலரு.
அட சண்டாளா, ஏய் ஏய் பையன் நல்லா மத்தம் அடிச்சிருந்த பையன் ஏன் அப்படி மறுபடியும் அதே மாதிரி வச்சிருக்கு.
இது வேற கவுக்கு கவுக்கு. தண்டனக்கா தண்டனக்கா தண்டனக்கா. இவருக்கு ஆவி குடிச்சாதான் நல்லா இருக்கும் போல இருக்கு. யானை கருப்புதான், யானை குஞ்சு கருப்புதான்.
ஏய்,
ஏய் யானை துதியும் கருப்பு தான்.
நான் ஒரு சிந்து சாக்கடை பொந்து நாத்தம் போற கலைஞ செங்கல் இருந்து சிமெண்ட் இருந்து அவருக்கான சந்த அலைகளைங்க.
ஏய், சிமெண்ட் கொஞ்சம் சேர்த்து போடு.
துண்டு சேர்த்து போட்டுக்க.
பூவே பூச்சூடவா என் நெஞ்சில் பால் பீச்சவா.
ஏய் ஏய் கண்ணுக்குட்டி கத்திரி கிடக்குது, கொண்டு போய் போடு.
ஓ நீ போய் தர பண்ணு.
என்ன பால் கொடுக்குறா?
சிங்கிச்சான்.
சிங்கிச்சான் சிங்கிச்சான் மஞ்ச கலரு சிங்கிச்சான் பச்சை கலரு சிங்கிச்சான் வெள்ளை வெள்ளை சேலையா வசதியான சேலையா வாங்கி கொடுத்த சேலையா சிங்கிச்சான் சிங்கிச்சான் கிழவிக்கெல்லாம் தொங்கிச்சான் குமரிக்கெல்லாம்
ஓய்
நின்னுச்சான்.
நின்னுச்சான்.
சரி சரி, உங்களோட எனக்கு என்ன பேச்சு?
ஆ,
ஆமா ஆமா,
நான் எங்க அப்பங்கிட்ட போறேன்.
கோபக்காரன்
போப்பா அவன் தான்.
பவானிக்கு அந்தான போற அளவுக்கு சார்ஜுக்கு சம்பாரிச்சுக்கிட்டேன்.
கோபக்காரன்.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யற மச்சானும் இல்லை. சிரிச்சிருவா முறைக்கிருவான் சிரிக்கிருவான் முறைக்கிருவான் சின்ன சின்ன சேவை செய்வான். தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் மச்சான் என தாறுமாற வாழ்ந்ததும் இல்லை.
ஏன் போத மீறி இருக்கும்.
மூடிட்டு இரு.
நீ விட்டா தானே.
சரி சரி, உங்களோட எனக்கு என்ன பேச்சு? நான் எங்க அப்பங்கிட்ட போறேன். எனக்கு எங்க அப்பனை பார்த்தீங்களா?
ஏடா ராஜனா,
அப்பா,
ஓய் ஆ ஆ
எங்க புள்ளைய ரெண்டாம் கிழமை சென்றாய் வெளியே சென்றாய் வெளியே போனா
சென்றாய் மணிப்பிள்ளை சென்றாய் பெருமாள்.
சென்றாய் பெருமாள் கோயிலுக்கு கோயில் நோம்பி கூப்பிட்டுருந்தேன்.
ஆமா. ஆ
இந்த கண்டாரளி பிள்ளைய உன்ன காணுமே.
அதானே எங்க மா ஏதா மருந்து கிருந்து குடிச்சு விட்டாளா?
ஆ இப்படி இப்படி மிரட்டுனா உங்க பிள்ளை எப்படி கிட்ட வருவான்? அதானே.
இல்ல பவுல் சாறு திரும்பிட்டானா அதையும் தெரியலையே.
நான் சூடான மோகினி, ரொம்ப ஜோரான மோகினி.
பேயத்தா
வாங்க அப்பா.
மவள
இல்ல பாட்டோட வந்துக்கிறான்.
டே அப்பா, மாவளையா?
மாவள
டே ஓலப்பா,
இல்ல சாமி, உடம்புக்கு தெரியல பாஞ்சு நாளா பிள்ளை.
அதே ஆள் தான்.
ஓயப்பா, டே நெப்பு கட்ட கூதி
மகனே,
ஆமா ஆமா.
அப்பா.
குடல் மட்டும் தான் கேக்குது. யார அண்ணா அண்ணா பிள்ளை குடல் மட்டும் தான் கேக்குது.
ஓய் நத்தல்ல
இல்லம்மா குரல் மட்டும் தான் கேக்குது.
அர்த்தம் இல்லையா? அத சண்டால இந்த அந்த கேஸுக்கு.
மவள
ஆ, அது கரெக்டா. வாங்க. ஆமா ஆமா ஆமா.
மகனே மவளே
அப்பா அப்பா
ஆ தாண்ட
மகளே மகளே
அப்பா
பக்கத்துல போய் படுத்துக்க.
மகளே
ஏய் ஓ
போட்டோ அப்படியே
ஏமாக்கா ஏமா கண்ணு பாப்பா
ஹாய் குலாபி.
ஏன் ஏன் என்ன பண்ண அந்த மனுஷனை?
டேய்
அவர் தூக்க வரியில திரு திருன்னு முழிக்கிறார்.
தோட்டமா தெரிஞ்சு போச்சு அவருக்கு.
ஹாய் குலாபி, பால் குடிக்கிறியா?
அந்த பால் குடிச்சா கண்டாரோலி புள்ளைய நான் அங்க நிக்கிறேன், அங்க எங்க போனா
ஓ அப்பா, என்ன
ஏப்பா மனுஷனா நீ?
ஏமா
அவர் தூங்குறாரு எழுப்பிடலான்னு பார்த்தா கவுக்குண்டு திறக்கிறார்.
உன்னாத்தான்
இல்ல நாளைக்கு என்ன பண்ணுவாரு சொல்லு பார்க்கலாம்.
ஒண்ணும் அப்பா அப்ப கட்டி கொடுத்தீங்க, கட்டி கொடுத்தீங்க, உன் கருமாந்தரம்
மகளே.
அது வேணா
எடுத்தீங்க.
ஆமா
ஆமா.
என்ன பின்னாடி இளவாயிருச்சா?
இல்லம்மா, அது ஒரு துவையராமா.
ஓ, எல்லாம் சேர்ந்து கத்துறா.
ஆமாம்மா சாமி போகல மகளே.
அப்பா போகலையா? இந்த அழகான பிள்ளைய எங்கடப்பா கல்யாணம் கட்டி கொடுத்த?
பக்கத்துல கட்டி கொடுத்தா பொழுதுனிக்கு வந்துருவேன் சொல்லு. நான் அக்கறையில கட்டி கொடுத்தேன்.
நீ நக்கரையில கட்டி
பட்டாரம் கொடுத்த அக்கறையில
அக்கறையில கட்டி கொடுக்கறப்ப சீர் என்ன செய்?
கொஞ்சமா நஞ்சமா
எதுவுமே செய்யல. சொல்லுப்பா, சொல்லுப்பா.
பவுல் பவுடா அடி போடுவேன். கொஞ்சமா நஞ்சமா ஒன்னா ரெண்டா வண்டி வண்டியா வண்டி வண்டியா ஏழு வண்டி ஓட்டி விட்டேன்.
என்ன எருவா?
எருவா
அடையாப்பா, அண்டா குண்டா பண்டம் பாத்திரம் பெட்டு பீரோ பிரிட்ஜு இப்படி வண்டி வண்டியா வண்டி வண்டியா வண்டி வண்டியா ஓட்டி விடு.
ஆ சரி. ஓ ஏய், இந்த நேரத்துல நான்
ஏன் சாமி
ஆ ஆ பொறுமா பொறுமை சாமி. ஆ பொறுமா கோவிந்தா.
கோவிந்தா
பூஜை எந்திரிச்சு போனதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணக்கூடாது. பாடுங்க பாடுங்க.
ஆ ஆ
பொறுமை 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 எருமை கொண்டு
பொறுமை பொறுமை
கடலின் பெரிதாவது.
அப்பா
அது மட்டுமா, கிலோ மூணு கிலோ போட்டேன்.
என்ன பண்ணிக்கிறியா?
அடியாப்பலா நகைப்பா.
ஆ நகை ஆஹா ஆ ஆ
ஆ அது மட்டுமா, ஆடு கொடுத்தேன், மாடு கொடுத்தேன், கோழி கொடுத்தேன், குஞ்சு கொடுத்தேன்.
உன் குஞ்ச வாங்கி நான் என்ன பண்றேன்?
பைத்தியக்காரப்பலா, கோழி குஞ்சுப்பா.
கிரிய.
கோழி குஞ்சு.
ஆ அதெல்லாம் கொடுத்தேன்.
ஆஹா
அது மட்டுமா, ஏழு இறம் ஓட்டி விட்டேன், இத்தனை ஓட்டி விட்டல. ஆ இந்த நிலைமையில வந்துக்கிற ஏமா, என்னம்மா காரணம்
ஆஹா. அப்ப நான் என்னத்தை சொல்லுறது, ஏதுன்னு சொல்லுறது?
சொல்லாத விடு,
ஆமா
நீ எதுவுமே சொல்லாத.
நீங்க அந்த நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்க. என்ன ஒட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டு கிடக்கும் போல இருக்குது. ஏ அப்பா வாப்பா,
நீ தான் என்னதை சொல்றது ஏது சொல்றது தெரியாது.
என் சோக கதை எப்படி அப்பா சொல்றது?
வாயில தாம்மா சொல்லு.
என்ன பொச்சிலியா சொல்லுவாங்க. அப்பா என்னை கட்டி கொடுக்கையிலே கட்டி கொடுக்கையிலே
ஆ ஆமா
ஆமா.
ஆட்டை கொடுத்தேன், மாட்டை கொடுத்தேன், கோழி கொடுத்தேன், உன் குஞ்ச கொடுத்தேன்.
ஆமா ஜாமி, எந்த குஞ்சு சொல்ற?
நீ ஒரு பெரு விசாதி கோழி குஞ்சு வச்ச.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
இத்தனையும் கொடுத்து
ஆ
தலை எப்படி?
அவன் நல்ல மனுஷன்னு நினைச்சு கட்டி கொடுத்தேன். என் புண்டவாய் அப்பா
ஏய் ஏமா, இந்த பெருஞ்சாதி குஞ்சுக்கு தலை எப்படி?
இந்த வாய் அப்படியே இருக்குது.
தலை மட்டும் விட பெருசு
அது ஏன்னு கேளு. காட்டு பக்கம் போய் உக்காந்தேன். உக்காந்து இருந்தா செங்கோலவி கடிச்சு போச்சு.
கோழி குஞ்சு தலையவா அப்பா. ஆட்டை கொடுத்தேன், மாட்டை கொடுத்தேன், கோழி கொடுத்தேன், உன் குஞ்ச கொடுத்தேன், இத்தனையும் கொடுத்து அவன் நல்ல மனுஷன்னு நினைச்சு என்னை கட்டி கொடுத்தே அப்பா.
ஆமா கோழி குஞ்சுன்னு சொல்லுமா. ஆமா ஆமா சாமி.
என்னை கட்டிக்கிட்டு போனவன் ஒரு மாசம் நல்லா வச்சிருந்தா, ரெண்டு மாசம் நல்லா வச்சிருந்தா, அப்புறம் அவன் போடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டான்ப்பா.
ஆ அப்புறம்
அந்த
குடக்கிறது அதுக்கு தானா?
ஏ நெப்பு கட்ட கூதி, என்ன அதுக்கு தானேங்கிற எதுக்கு என் அப்படி கிடையாது, அதுக்கு தானேங்கிற.
என்ன என்ன போடுறான்? வாய் அப்படி காட்டுறான், அரிசி ஆட்டுற மாவாட்டம்.
அப்பா அவன் என்ன போடுறான்?
தலை தூக்கி
என்ன போடுறான்?
தண்ணி போடுறான்,
என்ன
தண்ணி போடுறான்.
தண்ணி போடுறானா?
ஆ
வக்காலா ஓடிய உன்னாவும் பொண்டாட்டி நான் போவ செத்த செத்தால் பூரி தானா?
ஐயோ எங்க அப்பா ரொம்ப கோபக்காரனாச்சே, நான் தெரியாம சொல்லி விட்டேனே அப்பா. அப்பா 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 இரப்பா,
ஏய் ஏய் நீ பொடி ஓ ஓடி ஓரமா நில்லுவா, நான் பாத்துக்கிறேன். ஏய் நீ ஓரமா நில்லுவா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா இரப்பா, அப்பா
நீ ஓரமா நில்லுவா. ஏன்டா வக்கால ஓடி நீ ஓரமா நில்லுவா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா அப்பா இரா,
நீ ஓரமா நில்லுவா. பொண்ணு கேட்கும் போது ஒரு பீடி குடிக்க மாட்டேன், ஒரு சிகரெட் குடிக்க மாட்டேன், எந்த ஒரு கெட்ட பழக்கம் சொல்லி பொண்ணை கேட்ட கொடுத்தையே. ஏன்டா வக்கால ஓடி நீ கம்முன்னு இருப்பா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா அப்பா
நீ ஓரமா அப்படி நில்லுமா, ஓரமா நில்லுமா, நான் பாத்துக்கிறேன்.
போதும். ஒப்பனே ஒண்ணும் இல்லாத போய்விடுவோம்.
ஏன்டா வக்கால ஓடி இப்ப தண்ணி போடுறியாடா? எங்கடா பொண்டாட்டி ஓக்கன் நீ அவன் உரமான உரமா நீ கபடி பண்ண பாத்துக்கிறேன். ஏய் இப்ப வர நான் இன்னைக்கு கம்மனு இருப்பா, நான் பாத்துக்கிறேன்.
எப்பா இருப்பா.
நீ ஓரமா நில்லுமா, நீ ஓரமா நில்லுமா, நான் பாத்துக்கிறேன். டேய் நான் வரேன்டா வா.
டேய் வெப்பு கட்டவனை இப்படி டீ தூள் பைய மாதிரி செஞ்சு போட்டீங்க.
என்ன பண்ண
நியாயமா இது? என் புருஷன் கூட இப்படி புடிச்சு நசுக்கலப்பா.
என்ன பண்ணுங்கிற?
என்ன எந்த அமுக்க அமுக்குற நெப்பு கட்டவனா?
நான் தோல் சப்பை தானே முடிச்சேன்.
என்ன அவன் பொண்டாட்டிய போறேன்? வாடா வாடா வாடா, கட்டிட்டு நீ வந்து போவ. வாடா வாடா நக்குடா வாடா.
பைத்தியக்கார ஏன் அப்படி உட்காந்துக்கிட்ட?
அவன் பொண்டாட்டிய போறானே வாடா, நான் தான் அவன் பொண்டாட்டி.
நீ அது கோபத்துல பேசிருக்க.
ஒரு கோபத்துல பேசிவிட்டேன்,
ஏங்க நீங்களும் அப்படி கோவத்துல பேசிடக்கூடாதுங்க.
கோபத்துல தான் பேசிவிட்டேன்.
நீ நீ மறந்துருக்க.
நீயும் உங்க ஒப்பனும் உங்க ஒப்பனும் தெரிஞ்சுட்டு நீயும் படுக்கக்கூடாது.
அது சரி, நீ வந்து படுக்கிறேன்றியா? அது படுத்து போ.
இந்த இந்த பையன் நம்பி நீ படுக்காதம்மா. ஐயோ மோசமான ஆளா. ஒரு ஒரு அரை கட்டிக்கு வச்சுட்டேன்னு வச்சுக்க, உன்னையும் விட மாட்டான், உங்க அம்மாலையும் சேர்ந்து விட மாட்டான்.
அப்பா ஐயோ அப்பா,
பழக தோஷம். நல்ல மனுஷன் சொல்லி கட்டி கொடுத்தனே, ஒரு பீடி குடிக்க மாட்டான், ஒரு சிகரெட் குடிக்க மாட்டேன் அப்படி சொல்லி கட்டிட்டு போனானே. உன்னை எந்த கட்டிக்க மாட்டேங்கிறானே?
தண்ணி போடுறான்.
தண்ணி போறானா?
தண்ணி போட்டவன் சும்மா இருப்பானா?
என்ன பண்றான்?
தண்ணி போட்டவன் சும்மா இருப்பானா?
என்ன சாமி பண்றான்?
எதுவுமே பண்றது ஏன்டா இதையும் தொடர? அப்பா நீ என்ன அப்பனா?
கருமாந்திரம் நான் தோழி சப்பேன்னு சொல்லி தட்டி போடுற மாதிரி தெரியாத. நீ வாப்பா ஓரமா வாப்பா.
ஏன்பா இப்படி அறுப்பெடுத்துக்கிட்டாலே?
என்னம்மா பண்றது?
ஐயோ, இது இவன் என் அப்பனே இல்லை.
சரி சொல்லுமா சொல்லுமா.
அப்பா அவன் தண்ணி போட்டவன் சும்மா இருப்பானா?
சரி
ராத்திரி ஏழு மணி ஆனா போதும் அப்பா, குத்தரத்துக்கு ஆரம்பிச்சுட்டான்ப்பா.
குத்துறா
ஏழு மணிக்கு அப்பா.
மின்னத்தி நேரத்திலேயேவா குத்துறானா?
ஓ குத்துறான்.
என்ன அப்படி சூரியல குத்துறானா?
சூரியல குத்திருந்தாலும் உருவி போட்டிருப்பனே, முளைக்குச்சியில போட்டாலும் உடைச்சி வச்சிருப்பனே, போனா போகுதுன்னு விட்டுருப்பனே.
இல்ல முளைக்குச்சியில குத்துறானா? இல்ல கெடப்பாயில குத்துறானா? இல்ல களிக்கவையில குத்துறானா?
இல்ல
இல்ல உலக்கையில குத்துறானா?
இல்லப்பா,
வேற எதனமா குத்துறான்?
அவன் இத்த சோடு வச்சிருந்தா, இத்த சோடு வச்சிருந்தா எருமை கட்டுற முளை குச்சி,
அவன் எங்கேயும் உங்க ஒப்பனை விட
எத்த சொல்லு?
இத்த சோடு எருமை கட்டுற முளை.
ஒப்பனை விட மோசமானவன்.
ஏப்பா ஒரு அநியாய பொண்ணு கேட்கக்குள்ள நாலு டெம்பா இருக்குதுன்னு காட்டினா, நாலு லாரி இருக்குதுன்னு காட்டினா, பத்து ஏக்கரா காடு இருக்குதுன்னு காட்டினா, ரெண்டு பில்டிங் இருக்குதுன்னு காட்டினா, எத்தனை காட்டும் அக்காலோடு எங்கிட்ட பொண்ணு கேட்கல இத்தச்சோடு வச்சுக்கிறத எங்கிட்ட காட்டாத விட்டுட்டானே.
எங்கேயோ அருணா கயிறுல முடிச்சு போட்டு வச்சிருக்கிறான்.
அண்ணாகத்துல சொறி வச்சிருந்துருக்கான்.
அப்பா அவங்க குத்துன குத்துல ஒரு வெடுப்பொண்ணு இருக்குது பாரு.
ஐயோ சாமி, படுதா கீழே இருக்கு.
ஏன்பா
ஏமா பெருங்காய் மாய் போச்சா?
அப்ப தொடையில காயமாயி போச்சு.
எந்த வழியா வந்த?
நான் இங்க ஆமா ஆட்டியாம்பட்டி வழியில வந்தேன்.
காக்காப்படி வழியா தான் வந்த? டாக்டர் போய் பார்க்க வேண்டியதானே? ஆட்டியாம்பட்டி வெளியில தானே வந்த?
ஆமா
ஆட்டியாம்பட்டியில எத்தனை டாக்டர் இருக்கிறாங்க?
ஆமா, ஆட்டியாம்பட்டி புழக்க டாக்டர் கிட்ட காமிச்சேன்.
போய் டாக்டர் பார்க்க வேண்டியதானே?
அந்த டாக்டர் படுக்க வச்சு பார்த்துட்டு விசுக்குன்னு பயந்துக்கிட்டாங்க.
ஆ
என்னடா இந்த புள்ளைக்கு இவ்வளவு பெருங்காயமா இருக்குன்னு தையல் போட்டார்.
ஆ தையல் நின்னுச்சா?
தையல் நிக்கல, ஜலங்கண்டு போச்சான்.
ஏமா?
அவர் ஒரே முடிவு சொல்லிட்டார், பாப்பா நீ சாகர வரைக்கும் உனக்கு இந்த வெடுப்பு மூடாது, எந்திரிச்சு போன்னுட்டார்.
சரி சரி. என்னானே பாப்பா?
சரி.
நான் அவளை பெருங்காயத்தோட இருக்கிறேன்.
ஆ மகளே,
அப்பா இனிமே அவனோட பொழைக்க மாட்டேன்.
நீயா பொழைஞ்சாலும் நான் விட மாட்டேன்.
ஏன் நீ வந்து படுத்துக்கிறியா?
பைத்தியக்கார பிள்ளை இத்தனை கொடுமை பண்ணி விட்டால
சத்தியமா இவன் என் அப்பனே இல்ல.
இல்லப்பா, இத்தனை கொடுமை பண்ணி விட்டால, அதனால அவன் வரட்டும், நாலு பேர் நாயக்காரரை வச்சு
ஆமா. ஆ ஆ ஆ
பிள்ளைய கொடுத்துட்டு நானா விட மாட்டேன்.
நாயத்தை பேசி குத்தம் கட்டிவிட்டு அதுக்கப்புறம் தான் உன்னை அமைச்சு விடுவேன்.
ஆ ஆமாப்பா.
அது வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன்.
கொஞ்சம் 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 இருப்பா, வந்துடுறேன்.
செலவு காசு இல்லையா இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் நிமிஷம் இருப்பா.
ஆ ஆ என்ன மச்சி ஏறுது? என்ன மச்சி?
பிள்ளைக்கு என்னமோ விடு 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 சார். அந்த அந்த சொட்டு நேரத்திலே விடு. ஆ, அந்த சொட்டு நேரத்திலே விடு. இப்படியா ஒரு நாளைக்கு தூக்கம் இல்லாத பண்ற நீ.
ஏய் வேற ஒரு இருட்டா இருக்கிறத அங்க போய் விட வேண்டியதானே?
இல்லப்பா, அந்த சாமக்கத்தால இருக்குதாங்க.
ஏய், இது மனுஷர் மாதிரி தெரியல உனக்கு.
அதனால தான் மாப்பிள்ள புடக்க புடக்கணும் பாக்குறியா? தீப்பட்டு போயிடுது. அப்பா நான் பொழைக்கிறதுக்கு ஒரு இடத்த சொல்லு.
சரி, மகாராணி நாட்டு மகாராணி இருக்கிறாங்க.
சரி.
நான் வேலைக்கு சேர்த்து விடுறேன்.
ஆ ஆ
வகுத்து சோறு, இடுப்புக்கு துணியோட புத்தியா இருந்து பொழைச்சிக்கா.
ஆ சரிப்பா, நீ போ.
நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ நான் ஏன்
ஆ
ஏ வந்துட்டேன்.
ஏன் அரங்கிட்டு ஓய்ங்கிறான்?
கண்ணு போயிட்டு வரட்டுமா?
ஆ போயிட்டு வாப்பா.
சரிம்மா.
நான் ஏன் ஏன்டா டேய், ஏன்டா ஓட ஓடுங்கிற?
ஏய்!
போடா.
அழகை பத்தி சொன்னா சூடி எடுத்து சூத்திர ஊத்தி விடுவாய்.
சரி சரி, போயிட்டு வாப்பா.
அளவா அளவு.